தீபக்கின் கண்களில் துளியும் பயமில்லை. அவன் விவேக்கின் கையில் இருந்த முப்பது லட்சம் ரூபாய் செக்கையே பார்த்து கொண்டிருந்தான். என்னடா பாக்குற? இப்படிதான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒருத்தன் பிரச்சனை செஞ்சான். அவனை இப்ப வரைக்கும் அவனோட ஃபேமிலி தேடிட்டு இருக்காங்க. உனக்கும் அந்த நிலைமை வரணுமா என்று கோபமாக கேட்டான் விவேக். அந்த வார்த்தையால் பயந்து போன ஷர்மிளா தீபக்கை பார்த்து, தீபக் என்ன பார்த்துட்டு இருக்க? உடனே விவேக் கிட்ட சாரி கேட்டுட்டு இந்த இடத்த விட்டு போ, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்று சொன்னாள். அவள் அக்கறை தீபக்கிற்கு மகிழ்ச்சியை தந்தது. ஷர்மி, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இவனோட மிரட்டலுக்கெல்லாம் நீ பயப்படாத, குறைக்கிற நாய் கடிக்காது என்று சொன்னான் தீபக். அந்த வார்த்தையை கேட்டதும் விவேக் கோபத்துடன் வந்து தீபக்கின் சட்டையை பிடித்தபடி தன் மொபைலை எடுத்து ஒரு நம்பருக்கு டயல் செய்தான். இன்ஸ்பெக்டர் சிவா, நீ உடனே என்னோட ஆபீஸுக்கு கிளம்பி வா. இங்கே இப்போ ஒரு பொணம் விழ போகுது, அள்ளி போட்டுட்டு போறதுக்கு ஆள் இல்ல என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். என்னவா நாயின்னு சொன்ன? உன்னை இன்னைக்கு கொன்னு புதைக்கிறேன்டா என்றவன் உடனே ஷர்மிளாவின் பக்கம் திரும்பி, ஷர்மி, நீ அந்த பணத்தை மறந்துடு, உன் அப்பன் ஜெயிலுக்கு போய் களி திங்கட்டும் என்று கோபமாக சொல்ல ஷர்மிளா கண்கள் கலங்கியபடி, விவேக் ப்ளீஸ், தீபக் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று கெஞ்சும் தொனியில் சொன்னாள். அப்படின்னா இப்பவே இவனை வெளியே அனுப்பிட்டு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா என் கூடவே இருந்து எனக்கு கம்பெனி கொடு, ரொம்ப வருஷமா நீ தப்பிச்சுட்டே இருக்க என்று விவேக் சொல்ல தீபக்கால் அதற்கு மேல் கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. நரம்புகள் முறுக்கேற கண்கள் சிவக்க ஓங்கி பலாரென்று விவேக்கின் கன்னத்தில் அறைந்தவன் மார்பில் எட்டி உதைத்தான். அந்த அடியில் விவேக் பறந்து சென்று அங்கிருந்த ஒரு கண்ணாடி மேஜையின் மீது விழுந்தான். அதை பார்த்து ஷர்மிளா பயங்கர அதிர்ச்சி அடைந்தாள். அடுத்த சில நொடிகளில் தீபக் கொடுத்த சரமாரியான அடிகளில் கந்தலாகி கிடந்தான் விவேக். ஏன் பொண்டாட்டி மேலேயே கை வைப்பன்னு சொன்னா இனி எந்த பொண்ணுகிட்டையும் நீ இப்படி பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது என்று அவன் கையை திருகினான். விவேக் வலியில் ஆ ஆ என அலறினான். தீபக் வேண்டாம், அவனை விட்டுரு என்று ஷர்மிளா சொல்லி முடிக்கும் முன்பே அந்த இடத்துக்குள் போலீஸ் நுழைந்தது. கூடவே விவேக்கின் அப்பா சேகரும் வந்தார். அவரை பார்த்ததும் விவேக் கலங்கிய கண்களுடன் எழுந்து, அப்பா, இந்த பொறுக்கி உங்க பையன் மேலேயே கைய வச்சுட்டான்பா, இவனை உடனே ஜெயில தள்ளுங்கப்பா என்று கோபமாக கத்தினான். அடுத்த நொடியே இரண்டு கான்ஸ்டபிள்ஸ் முன்னால் வந்து விவேக்கை தூக்கி அவன் கைகளில் விலங்கு மாட்டினார்கள். அதை பார்த்ததும் விவேக் கோபமாக, இன்ஸ்பெக்டர், இவங்க என்ன பண்றாங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா? அப்பா, என்ன பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க என்று கத்தினான். ஆனால் சேகர் எதுவும் பேசாமல் அமைதியாக தலைகுனிந்து நின்றார். அப்போது இன்ஸ்பெக்டர் சிவா விவேக்கை பார்த்து, இல்லீகலா பிசினஸ் பண்ணி கவர்மெண்ட்டை ஏமாத்தினதுக்காகவும் நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கைய கெடுத்ததுக்காகவும் உன்னையும் உன் அப்பாவையும் நான் அரெஸ்ட் பண்றேன் என்று தீவிரமான தொனியில் சொன்னார். அதை கேட்டு அதிர்ச்சியான விவேக் சேகரை பார்த்து, அப்பா என்ன நடக்குது இங்க? இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு என்று கேட்டான். சேகர் எதுவும் பேசாமல் வாடிய முகத்துடன் நிற்பதை பார்த்து விவேக்கிற்கு அவரால் எதுவும் செய்ய முடியாது என்பது புரிந்தது. ஷர்மிளாவுக்கும் அங்கே என்ன நடக்கிறது என்று எதுவும் புரியவில்லை. குழப்பத்துடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது தீபக் இன்ஸ்பெக்டரின் அருகில் வந்து, சார், இந்த விவேக் இந்த ஒயின்ல போதை மாத்திரை மிக்ஸ் பண்ணி என்னோட ஒய்ஃப் கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணான். சரியான நேரத்துல நான் வந்து என் ஒய்ஃபை காப்பாத்திட்டேன். நான் சொல்றது உண்மை, நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க என்று சொன்னான். உடனே இன்ஸ்பெக்டர் ஒரு கான்ஸ்டபிளை பார்த்து கண்களால் சைகை செய்ய விவேக் ஷர்மிளாவுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த ஒயின் கிளாஸை எடுத்து அதிலிருந்த ஒயினை வெள்ளை கர்ச்சீஃபில் ஊற்றினார். உடனே அந்த ஒயின் நீல நிறமாக மாறியது. ஆமா சார், போதைப்பொருள் கலந்திருக்கு என்று அந்த கான்ஸ்டபிள் சொல்ல அதை பார்த்து ஷர்மிளா உட்பட எல்லோரும் திகைத்து போனார்கள். ஷர்மிளாவுக்கு அதிர்ச்சியில் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை தடுக்க முடியவில்லை. தீபக் மட்டும் வரவில்லை என்றால் அவளின் நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்று கலங்கி போனாள். உடனே இன்ஸ்பெக்டர், இந்த எவிடன்ஸ் போதும், அப்பனையும் பையனையும் உள்ள தள்ளி காலத்துக்கும் வெளியே வர முடியாதபடி பண்றேன் என்று சேகர் விவேக் இருவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துச் சென்றார். அவர்கள் சென்றதும் தீபக் ஷர்மிளாவின் அருகில் சென்று, ஷர்மி, நீ அழ வேண்டிய அவசியம் இல்ல, அதான் சரியான நேரத்துக்கு நான் வந்துட்டேன்ல, இந்த கேஸ்ல இருந்து அவங்க தப்பிக்க முடியாது என்றான். ஷர்மிளா அவனையே சில நொடிகள் பார்த்துவிட்டு சோபாவில் உட்கார்ந்து அழ தன்னை பற்றிய உண்மையை சொல்லிவிடலாம் என்று ஒரு கணம் தீபக் நினைத்தான். ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். அவனுடைய லட்சிய பாதை இது எல்லாவற்றையும் விட மிக பெரியது என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். பாக்கெட்டில் இருந்து முப்பது லட்சம் செக்கை எடுத்து அவள் முன்னால் நீட்டினான். நமக்கு பணம் கிடைச்சிருச்சு, அங்கிளை காப்பாத்திடலாம் என்று தீபக் சொல்ல ஷர்மிளா ஆச்சரியத்துடன் கண்ணீரை துடைத்தவள், என்ன இவ்ளோ பணம் உனக்கு எப்படி கிடைச்சது என்று கேட்டாள். உடனே தீபக் தயங்கியபடி, ஷர்மி, நான் இத எந்த தப்பான வழியிலையும் கொண்டு வரல. ட்ரஸ்ட் மீ, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட கடனா வாங்கினேன். இப்ப அவனுக்கு பிசினஸ்ல நிறைய லாபம் வருது. அவனுக்கு இந்த பணம் ஒரு விஷயமே இல்ல, அதனாலதான் கேட்டதுமே கொடுத்துட்டான் என்று சொன்னான் தீபக். ஆனா இதை நம்ம எப்படி திருப்பி கொடுக்கறது என்று ஷர்மிளா சொல்லி முடிக்கும் முன்பே, அதான் சொன்னனே, இப்போதைக்கு அவன் இந்த பணத்தை எதிர்பார்க்க மாட்டான். அதுவும் இல்லாம அவன் இப்ப வெளிநாட்டுல இருக்கான். அதனால இத பத்தி நினைச்சு நீ பிரஷர் ஏத்திக்க வேண்டாம். This is my responsibility, நான் பாத்துக்கிறேன் என்று நிதானமாக புன்னகையுடன் சொன்னான் தீபக். அதை கேட்டு ஷர்மிளாவுக்கு எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. அவளுக்கு இந்த தீபக் இப்போது புதிதாக தெரிந்தான். தீபக் மெதுவாக அவள் அருகில் வந்து ஷர்மிளாவின் கையை பிடித்து, உனக்கு நான் இருக்கேன் ஷர்மி, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என் உயிரை கொடுத்தாவது நான் சரி பண்ணிடுவேன் என்று சொன்னான். அதை கேட்டு ஷர்மிளா ஈரமான கண்களுடன் அவனை பார்த்தாள். தீபக் முதல் முறையாக ஷர்மிளாவிடம் இவ்வளவு நெருக்கமாக நின்று கொண்டிருந்தான். இதயம் படபடவென அடிக்க அவள் அழகையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். உடனே ஷர்மிளாவின் கண்கள் டக்கென கையில் இருந்த வாட்சிற்கு சென்றது. இன்னும் நாற்பது நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நாம ஆன்டிக் ஷாப்புக்கு போயாகணும் என்று சொல்ல தீபக் மறுவார்த்தை பேசாமல் அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து வெளியே சென்றான். இன்னொரு பக்கம் தீபக்கின் மாமா துரைசிங்கம் தீபக் கிடைத்த விஷயத்தை சௌந்தர்யாவிடம் கால் செய்து சொன்னார். அதை கேட்டதும் சௌந்தர்யாவின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. வானுக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பித்தாள். அங்கிள், தீபக் இப்ப எங்க இருக்கான்? நான் உடனே அவனை பார்க்கணும் என்று ஆர்வத்துடன் கேட்க, அவன் கிடைச்சிட்டான்னு மட்டும்தான் தெரியும், எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாதுமா என்று சொல்லி அவளுடைய சந்தோஷத்திற்கு அப்படியே முட்டுக்கட்டை போட்டார் துரைசிங்கம். ஏமாற்றமான முகத்துடன் நின்றிருந்த சௌந்தர்யாவிடம், அம்மாடி, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன். அந்த தீபக் உனக்கு வேண்டாமா? உன்னோட அழகுக்கும் திறமைக்கும் அவனை விடவும் நல்ல பையன் கிடைப்பான். அவனுக்கு ஏற்கனவே வேற பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீ அவனையே நினைச்சிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல என்று சொன்னார். தீபக் கிடைத்துவிட்ட செய்தியால் அதிர்ச்சியிலிருந்த துரைசிங்கம் எப்படியாவது சௌந்தர்யாவும் தீபக்கும் சேரக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். தீபக் திரும்ப வந்தால் அதனால் ஏற்படும் விளைவுகளை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது துரைசிங்கத்திற்கு தானாக கால்கள் நடுங்கியது. தீபக் திருமணம் செய்து கொண்டான் என்று செய்தி கேட்டவுடன் சௌந்தர்யாவின் கோபம் பல மடங்கு இருக்கும் என்று எதிர்பார்த்தார் துரைசிங்கம். ஆனால் நடந்ததே வேறு. அங்கிள், தீபக் மேல நான் எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு மட்டும் இல்ல, என்னை பத்தி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அவனுக்கு எத்தனை கல்யாணம் ஆகியிருந்தாலும் யார் கூட வாழ்ந்துட்டு இருந்தாலும் கடைசியா அவன் வந்து சேர வேண்டியது என்கிட்ட தான். அதனாலதான் நான் இந்த நாலு வருஷமும் நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தேன். அவள் சொல்ல சொல்ல துரையின் முகம் ஏமாற்றத்தில் சிவந்தது. அவனை எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும். தீபக் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் கண்டிப்பா அந்த கல்யாணத்தை முழு மனசோட பண்ணிருக்க மாட்டான் என்று சொன்னாள் சௌந்தர்யா. இல்லம்மா, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா என்று துரைசிங்கம் சொல்லி முடிப்பதற்குள், நோ அங்கிள், நீங்க என்ன சொன்னாலும் நான் என்னோட முடிவுல இருந்து மாற போறது கிடையாது என்று சௌந்தர்யா உறுதியாக சொன்னவள் காலை கட் செய்தாள். போனை வைத்த துரைசிங்கம், இது சரிப்பட்டு வராது, தீபக்கை இங்க வரவிடக்கூடாது, நான் முந்திக்கணும் என்று முணுமுணுத்தார். சிவகங்கையின் பக்கத்து சமஸ்தானமான புதுக்கோட்டையின் பழைய கோட்டை வீட்டில் இருக்கும் சௌந்தர்யா சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஓடினாள். தன் அறையிலிருந்த தீபக்கின் பெரிய சைஸ் போட்டோவை எடுத்து ஆசையுடன் பார்த்தவள், டேய், நீ ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா திரும்பி வருவேன்னு மட்டும் எனக்கு தெரியும். நான் உன் மேல வச்சிருக்கிற லவ் மட்டும் எப்பவும் மாறவே மாறாதுடா என்று போட்டோவுடன் பேசியவள் மார்போடு கட்டி அணைத்து கொண்டாள். இன்னொரு புறம் சென்னையில் ஆன்டிக் ஷாப்பில் கணேஷும் கீதாவும் ஒரு மூலையில் அமைதியாக நின்றிருக்க அவர்களை சுற்றிலும் நான்கு செக்யூரிட்டிகள் துப்பாக்கிகளுடன் நின்றிருந்தார்கள். அப்போது மேனேஜர் அங்கே வந்து, உங்களுக்கு நான் கொடுத்த டைம் முடிய இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. இதுக்கு மேலேயும் உங்களால பணத்தை கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வரல. அதனால ஜெயிலுக்கு போக ரெடியா இருங்க. நான் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் என்று சொல்லி போனை எடுத்தார். சரியாக அந்த நேரத்தில் தீபக்கும் ஷர்மிளாவும் அங்கே வந்து கொண்டிருப்பதை பார்த்த கணேஷின் முகம் பிரகாசமடைந்தது. உடனே வேகமாக ஷர்மிளாவிடம் ஓடி சென்று, அம்மாடி, என்னாச்சு? பணம் கிடைச்சுதா? நீங்க ரொம்ப நேரமா வராததால நாங்க எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா என்று கவலையுடன் சொன்னார். அப்பா, அதான் நாங்க வந்துட்டோம்ல, பணம் கிடைச்சிருச்சு, இனிமே பயப்பட தேவையில்ல என்று சொன்ன ஷர்மிளா தன் கையில் இருந்த செக்கை எடுத்து கணேஷிடம் கொடுத்தாள். கணேஷ் அந்த செக்கை முழுதாக பார்க்கும் முன்பே அவன் கையிலிருந்து செக்கை பிடுங்கிய கீதா, நான் சொன்னேன்ல அந்த விவேக் கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு. உண்மையிலேயே அவன் ஒரு தங்கமான பையன். உன் புருஷன் மாதிரி வெறும் பையன் கிடையாது. இவனால எதுவும் பண்ண முடியாதுன்னு இப்பவாச்சும் உனக்கு தெரிஞ்சுதே. நான் சொன்ன மாதிரி முதல்ல இவனை டிவோர்ஸ் பண்ணு என்று அவனை ஓரக்கண்ணால் முறைத்து பார்த்தபடியே சொன்னார். அதை கேட்டு ஷர்மிளா மெதுவாக தீபக்கை திரும்பி பார்த்தாள். அவன் அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். கீதா விவேக்கின் பெயரை சொன்னவுடன் அங்கே நடந்த எல்லா விஷயமும் அவள் கண்கள் முன்னால் வந்து சென்றது. உடனே தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இந்த பணத்தை விவேக் கொடுக்கல, தீபக் தான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தாரு, இது அவர் ஃப்ரெண்டோட பணம் என்று சொன்னாள். உடனே கீதாவும் கணேசும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். கீதா சந்தேகத்துடன், உண்மையிலேயே அந்த பணத்தை உன் ஃப்ரெண்டு தான் கொடுத்தானா, இல்ல எங்கேயாவது ஃப்ராடு தனம் பண்ணி கொண்டு வந்தியா? நீயே ஒரு பிச்சைக்காரன், உனக்கு முப்பது லட்சம் பணம் கொடுக்கற அளவுக்கு வள்ளல் யாரு? நீ உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணு, உன் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசணும் என்று சொன்னார். அதை கேட்டதும் தீபக்கிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவன் மாமியார் கீதா திடீரென இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பார் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தீபக் அமைதியாக நிற்பதை பார்த்து கீதா அவனை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். ஷர்மிளாவும் கணேஷும் கூட தீபக்கையே பார்க்க ஆரம்பித்தார்கள். என்ன பராக்கு பார்த்துட்டு நிக்கிற? உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு. ஒருவேளை நீ இதை ஏதாவது ஃப்ராட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தா உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நாங்களும் ஜெயிலுக்கு போகணுமா என்று எரிச்சலான தோணியில் சொன்னார் கீதா. ஆன்ட்டி, என் ஃப்ரெண்டு இப்ப இங்க இல்ல, பிசினஸ் விஷயமா ஃபாரினுக்கு போயிருக்கான். நான் இந்த செக்கை அவனோட மேனேஜர் கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன் என்று சொன்னான் தீபக். அதை கேட்ட கீதா ஏதோ சொல்ல வர அதற்குள் அந்த கடையின் மேனேஜர் அங்கே வந்து, உங்களோட சண்டையெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க, முதல்ல அந்த செக்கை என்கிட்ட கொடுங்க என்று சொல்லி அதை கீதாவின் கைகளிலிருந்து வாங்கினார். அதன் பிறகு யாரையும் கண்டு கொள்ளாமல் செக்கை பார்த்து கொண்டே உள்ளே சென்று தன் வேலையாளிடம் கொடுத்து பேங்கில் டெபாசிட் செய்ய சொன்னார். இன்னொரு புறம் கீதா தீபக்கை பார்த்து மீண்டும் ஏதோ சொல்ல வர அதற்குள் ஷர்மிளா, அம்மா, அந்த விவேக் பணத்தை கொடுத்துட்டு என்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணான். அந்த நேரத்துல தீபக் மட்டும் அங்க வரலனா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னே சொல்ல தெரியல. அந்த விவேக் ரொம்ப மோசம், இதுக்கு முன்னாடி நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான். அதுக்காக அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டும் போயிட்டாங்க என்று சொன்னாள். அதை கேட்டதும் கணேஷ் பதட்டத்துடன், அம்மாடி ஷர்மி, உனக்கு எதுவும் ஆகலையே என்று கவலையுடன் கேட்டார். கீதாவால் அந்த விஷயத்தை நம்பவே முடியவில்லை. அவர் ஆச்சரியத்துடன் தீபக்கை பார்க்க ஆரம்பித்தார். கணேஷின் கவலையை பார்த்த ஷர்மிளா, அப்பா எனக்கு எதுவும் இல்ல, நான் இப்ப நல்லா இருக்கேன் என்று அவர் கைகளை பிடித்துக் கொண்டு சொன்னாள். உடனே கணேஷ் பெருமூச்சு விட்டபடி, அப்பாடா, உனக்கு எதுவும் ஆகலல்ல, எனக்கு அது போதும். எனக்கு இந்த பணம் தீபக்குக்கு எங்கிருந்து எப்படி வந்துச்சுன்னெல்லாம் கவலையே இல்ல. வாழ்க்கையில அவன் இப்பதான் உருப்படியா ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கான், அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். தீபக்கும் அவரை பார்த்து சிரித்தான். ஆனால் அதை கேட்ட கீதா கோபத்துடன், என்ன நல்ல விஷயம் பண்ணிட்டான்? இந்த பணத்தை கடனா தானே வாங்கிட்டு வந்திருக்கான், நாளைக்கு எப்படியும் இது நம்ம தலையில தானே வந்து விழும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.